வணக்கம். புருவ மத்தி ரகசியம் என்றால் என்ன என்று ஒரு குருவை பார்த்து ஒரு சிஷ்யன் கேள்வி கேட்கிறார். அதாவது மூன்றாவது கண் என்று அழைக்கப்படுகின்ற நமது புருவ மத்தியினுடைய ரகசியம் குறித்ததாக அந்த கேள்வி அமைகிறது. அதாவது யோக நெறியிலே ரொம்ப உச்சபட்ச ரகசியம் என்பது இந்த புருவ மத்தி ரகசியம்தான். அதாவது நாம் இந்த உலகை காண்பதற்கு இரண்டு கண்களை பயன்படுத்தி இந்த உலகை காண்கிறோம். ஆனால் இந்த உலக ரகசியங்களை அறிந்து கொள்வதற்கு நாம் புருவ மத்தியை பயன்படுத்தி இந்த உலகின் ரகசியங்களை அறிந்து கொள்கிறோம். அதாவது மனிதனின் மூன்றாவது கண் அல்லது ஞானக்கண் என்று அழைக்கப்படுவது இந்த புருவ மத்தி தான். இந்த புருவ மத்தியை தான் ஆதி தொட்டு குருமார்கள் அதனை தூண்டி சிஷ்யனுக்கு வழிகாட்டுகிறார். கண்களை மூடி தியான நிலையிலே அகக்காட்சியாக காணுகின்ற பக்குவம் இந்த புருவ மத்தியிலே இருக்கின்ற கண் திறந்ததற்கு பிறகுதான் ஒருவருக்கு ஏற்படுகிறது. இந்த காட்சியினுடைய வியூகம் விரிய விரிய யோக நெறியிலே ஒருவர் விரிந்து செல்கிறார் என்பது பொருள். யார் ஒருவர் இந்த பிரபஞ்சம் முழுவதையுமே தனது அகக்கண்ணினால் கண்டு களிக்க முடிகிறதோ அவரே யோக நிலையின் உச்ச நிலையை அடைந்தவராகிறார். இந்த உள்நோக்கிய பார்வை மனிதனுக்கு விரிய வேண்டும் என்றால் குருவின் துணை அவசியமாகிறது, இறைவனின் துணை அவசியமாகிறது. இந்த புருவ மத்தியிலே ஊதி ஊதி உள்முகமாக பிராணனை புருவ மத்தியிலே ஊதி இந்த மூக்கினுடைய நுனியும் நெற்றி பொட்டும் இணைகின்ற இடத்திலே உஷ்ணத்தை உருவாக்கி இந்த பிராணனை சீர் செய்யும் போது மனம் சீர்படுவதோடு மனம் சீர்பெறுவதோடு பல்வேறுபட்ட ரகசியங்களும் பல்வேறுபட்ட வாழ்க்கை புரிதலும் உண்டாகி போகிறது. இது சாதாரண விஷயம் இல்லை, நம்ம பேசிட்டு இருக்க விஷயம். ஒவ்வொருவரும் அனுபவம் பெற்றவர்கள் இந்த ரகசியத்தை கண்டு அதிசயித்து போவார். இந்த பிராணனை இந்த புருவ மத்தியிலே மெதுவாக செலுத்தி செலுத்தினா அதை நம்ம ஒன்றுமே செய்யாமல் அதை புருவ மத்தியிலே இந்த பிராணனை கொண்டு போய் பார்த்து இந்த மூக்கின் நுனி வழியாக தானே வெளியேறுகின்ற சூழ்நிலையில அப்படியே அமர்ந்து இருக்கின்ற நிலைதான் தியானத்தினுடைய உச்ச நிலை. இந்த உச்ச நிலையில் உச்சபட்ச நிலைதான் சமாதி நிலை. அந்த சமாதி நிலைக்கு முந்தைய நிலையிலே பல்வேறுபட்ட ரகசியங்களும் மனித அறிவுகளுக்கு புலப்பட்டு போகிறது. எனவே இது பெரும் ரகசியம். இதை உரிய குருமார்களின் துணை கொண்டு உரிய முறையிலே தொட்டும் உணர்த்தியும் ஞான ரீதியாக அவர்களுக்கு ஞான தீட்சை அளித்தும் குருமார்கள் மனிதர்களை உய்யச் செய்கிறார்கள். புருவ மத்தி என்பது இப்புவியில் உள்ள அத்தனை ரகசியங்களை காட்டிலும் பெரிய ரகசியத்தை உள்ளடக்கிய ஒரு பெரிய ரகசியம். எனவே இதை அவரவர்களின் குருவின் துணை கொண்டு இவற்றினை ஆழ்ந்து அறிந்து தெளிய வேண்டும் என்று அந்த குரு சிஷ்யனுக்கு விளக்கி கூறுகிறார். நன்றியும் வணக்கமும்.